விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் சென்னைக்கு வர வேண்டும் என சென்னை மேற்கு மாம்பலம் அமைதி பேரவையின் நிறுவனர் கவிஞர் பூ செ செ நித்தியானந்தம் கோரிக்கை. விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் பூரண நலம் பெற வேண்டி சென்னை அசோக் நகர் ஆஞ்சநேயர் கோவிலில் யோக மையத்தில் சென்னை மேற்கு மாம்பலம் அமைதி பேரவை சார்பாக கூட்டு பிரார்த்தனை சற்குணம் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. கடந்த 9 மாதங்களுக்கு மேலாக விண்வெளியில் தங்கியிருந்த விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் பூரண நலம் பெற கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. கடற்படை அதிகாரியான இவர் 2006 ஆம் ஆண்டு சோவியத் விண்கலனில் விண்வெளி சென்றார். தொடர்ந்து 2012, 2024 ஆகிய வருடங்களிலும் சென்றிருந்தார். 2024 இல் 8 நாட்கள் பயணம் என்பது தொழில்நுட்ப காரணங்களால் அவர் பூமிக்கு திரும்பி வருவது தடைப்பட்டது. ஒன்பதரை மாதங்கள் கழித்து பூமிக்கு திரும்பி வந்துள்ளார். அவர் 45 நாட்கள் மருத்துவ கண்காணிப்பில் தற்போது உள்ளார். அவர் பூரண நலம் பெறவே இந்த கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. அவர் தன்னுடன் பகவத்கீதை கொண்டு சென்றேன், அது ஒன்றே எனக்கு துணை என்று அவர் சொல்லியுள்ளார். அதனைத் தொடர்ந்து பேசிய கவிஞர் நித்யானந்தம் அவர்கள், எங்கள் யோகா மையத்தின் சார்பாக அவர் இந்தியா வரும்போது சென்னையில் உள்ள எங்கள் மையத்துக்கு அவசியம் வர வேண்டும். அவர் வருவது எங்களுடைய அமைப்புக்கு மட்டும் பெருமை அல்ல, தமிழ்நாட்டுக்கு பெருமை என்று நாங்கள் கோரிக்கை வைப்பதாக தெரிவித்தார். மேலும் சுனிதா வில்லியம்ஸ் விண்கலனில் இருந்து வருவதற்கு முன் முயற்சியாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் எலான் மஸ்க் ஆகியோர் பெருமுயற்சி எடுத்தனர். அவர் நல்ல உடல்நலம் பெற்று இன்னும் பல சாதனைகள் புரிய வேண்டும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் இந்திய நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
யோகாவை செய்து புத்துணர்ச்சியுடன் காணப்படும் அத்துணை யோகா அன்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கெல்லாம் மிக சிறந்த முறையில் இந்த யோக பயிற்சியை மிக அற்புதமாக சொல்லிக் கொடுத்து வாரந்தோறும் சனிக்கிழமை அன்று இந்த யோகா மையத்திற்கு விஜயம் செய்து எங்களுடைய உடல்நலத்தை பேணுகின்ற வகையிலே ஒரு நல்ல சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய தோழர் பாலா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு சுனிதா வில்லியம்ஸ் அவர்களுக்கு ஒரு பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். குஜராத் மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த வீரப்பெண்மணி, விண்வெளி வெற்றி வீராங்கனை, நம்பிக்கையினுடைய ஊற்றுக்கண் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் வெற்றிகரமாக இன்றைக்கு பூமிக்கு திரும்பிவிட்டார்.
இவர் திரும்புகின்ற வரையில் கடந்த ஒன்பதரை மாத காலமாக உலகெங்கிலும் இன்றைக்கு வந்து விடுவார், நாளைக்கு வந்து விடுவார் என்கின்ற பேச்சு உலக மக்களிடத்தில் பெரும்பாலும் பேசப்பட்டு வந்த சூழ்நிலையில் இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையிலே எலான் மஸ்க் அவர்களுடைய ஒத்துழைப்புடன் அந்த டிராகன் விண்கலத்தின் வாயிலாக பூமியை அடைந்து விட்டார் என்கின்ற செய்தி உலக மக்களிடத்தில் மட்டற்ற மகிழ்ச்சியையும், குறிப்பாக அமெரிக்க மக்களிடத்திலே அவர் இந்திய வம்சாவளியை சார்ந்தவர் என்கின்ற காரணத்தால் இந்திய மக்களிடத்திலே, குஜராத் மாநிலத்தை சார்ந்தவர் என்கின்ற காரணத்தால் குஜராத் மக்களிடத்திலே மட்டற்ற மகிழ்ச்சி அது ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொன்னாலும் கூட, அவர் வந்த பிறகு ஒரு 45 நாட்கள் மருத்துவ கண்காணிப்பில் இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இருக்கின்ற காரணத்தால் அந்த மருத்துவ கண்காணிப்பில் அவர் இருக்கின்ற பொழுது பொதுவாகவே விண்வெளி பயணத்தை முடித்துவிட்டு பூமிக்கு திரும்புபவர்களுக்கு ஏற்படுகின்ற அந்த உபாதைகளை காட்டிலும் மிக கூடுதலான உபாதைகள் அவருக்கு ஏற்பட்டு அவருடைய உடல்நலம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக வரக்கூடிய செய்திகள் நமக்கு கவலையை அளிப்பதாக இருக்கிறது. எனவே அந்த செய்திகளின் அடிப்படையில் அவர் பூர்ண நலம் பெற வேண்டும் என்று இந்த யோகா மையத்தின் சார்பில் இந்த மையத்தை வழிநடத்தக்கூடிய அன்பு சகோதரி கலைச்செல்வி அவர்கள் இன்றைக்கு வெளிநாட்டிலே சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கின்ற காரணத்தால் சப்ஸ்டியூட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், ஒருவர் வராவிட்டால் இன்னொருவருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்து அதை பூர்த்தி செய்வது. அந்த வகையிலே அவர் வராத காலகட்டங்களிலே இந்த யோகா மையத்தை மிக அற்புதமாகவும் சிறப்பாகவும் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரி திருமதி சர்க்குணா அவர்கள் அவருக்கான அந்த பிரார்த்தனையை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு முன்பாக சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்று விரும்புகின்றேன். சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் அமெரிக்காவிலே ஓகி மாநிலத்திலே 1965ஆம் ஆண்டு செப்டம்பர் 19ஆம் தேதி பிறந்தவர் ஆவார். இவர் MS பட்டம் படித்து முடித்தவுடன் அமெரிக்காவுடைய கடற்படையிலே ஒரு அதிகாரியாக பணியிலே சேர்கிறார். பிறகு 1987ஆம் ஆண்டு அந்த பணியிலே அவர் சேர்கிறார். 1998ஆம் ஆண்டு இவர் நாசா என்கின்ற அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்திலே ஒரு விஞ்ஞானியாக தன்னை இணைத்துக் கொள்கிறார். 2006ஆம் ஆண்டு சோயஸ் விண்கலத்திலே, சோவியத் யூனியனால் அனுப்பப்பட்ட அந்த விண்கலத்திலே இவரும் ஒரு நபராக விண்வெளி மையத்துக்கு சென்று அந்த விண்வெளியிலே ஆராய்ச்சியில் ஈடுபட்டுவிட்டு வெற்றிகரமாக பூமிக்கு திரும்புகிறார். 2012ஆம் ஆண்டிலும் மற்றும் ஒரு முறை அவர் விண்வெளிக்கு சென்று விண்வெளி பயணத்தை மேற்கொண்டு இரண்டாவது முறையாகவும் திரும்பியிருக்கிறார். மூன்றாவது முறையாக கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 4ஆம் தேதி வெறும் 8 நாட்கள் மட்டுமே இந்த பயணம் தீர்மானிக்கப்பட்டு அது மிக தாமதமாக, ஏனால் அந்த அவர் சென்ற அந்த விண்கலம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவரால் அந்த குறித்த நேரத்தில் பூமி திரும்ப முடியவில்லை. தற்போது எலான் மஸ்க் அவர்களுடைய உதவியுடன் இன்று வருவார், நாளைக்கு வருவார் என்று சொல்லப்பட்டு கடைசியாக ஒரு வழியாக இந்த மாதத்திலே 19ஆம் தேதி வெற்றிகரமாக பூமி அடைந்து விட்டார். பொதுவாக இந்த விண்கலத்திலிருந்து பூமிக்கு வருகின்ற பொழுது இந்த பிளாக் டைம் என்று சொல்வார்கள். அதாவது இந்த தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக விண்வெளியிலிருந்து வருகின்ற பொழுது அதிகப்படியான அனலின் காரணமாக புவியீர்ப்பு விசையை அந்த விண்கலம் அடைகின்ற பொழுது இந்த பூமிக்குடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டுவிடும். அந்த வகையிலே தான் நம்முடைய கல்பனா சாவ்லா அவர்கள் ஒரு கோர விபத்தில் சிக்கி அவருடன் பயணித்த 6 நபர்களும் இறந்து விட்டார்கள். இவருக்கும் அது போன்ற ஒரு நிகழ்வு அதிகாலை 3:13 முதல் 3:20 வரையில் அவர் வந்த அந்த விண்கலத்திலே நிகழ்ந்து தகவல் துண்டிக்கப்பட்டு நாசாவுக்கும் அந்த விண்கலத்துக்குமான தொடர்பு சுத்தமாக இல்லாமல் போய் பிறகு ஒரு வழியாக 3:20க்கு அது கிடைக்கப்பெற்று வெற்றிகரமாக அவர் இன்றைக்கு பூமி திரும்பியிருக்கிறார். அவர் பூமி திரும்புவதற்கு முக்கியமான காரணமாக ஐயா அவர்கள் பாலா அவர்கள் கடந்த வாரமும் குறிப்பிட்டார்கள், என்றும் குறிப்பிட்டார்கள். அவர் அந்த பகவத்கீதையின் மேல் வைத்துள்ள அந்த நம்பிக்கை மற்றும் உபநிஷம், விநாயகர் அகவல் போன்ற அந்த நம்பிக்கைகள் தான் அவரை உயிரை காப்பாற்ற உதவியதாக குறிப்பிட்டார்கள். அது 100க்கு 100 உண்மை. ஏனென்று சொன்னால் அவர் முதல் முறையாக சோவியத் யூனியனால் அனுப்பப்பட்ட அந்த சோயஸ் விண்கலத்துக்கு செல்லுகிற பொழுது இதுவரையில் எந்த விஞ்ஞானியும் செய்யாத ஒரு சாதனையாக பகவத்கீதையை தான் தன்னுடன் எடுத்துச் சென்றதாக நமக்கு வரக்கூடிய செய்திகள் நமக்கு சொல்லுகின்றன. அந்த வகையில் அவர் பூமி திரும்பியவுடன் இந்தியாவிற்கு வருகை புரிய வேண்டும் என்று நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் அவருக்கு அன்பான அழைப்பை விடுத்திருக்கிறார்கள். அவருடைய அழைப்பை ஏற்று அவர் நிச்சயம் வருவார் என்று நம்புகிறோம். அதோடு மட்டுமல்லாமல் அந்த குழுவிற்கும் அவருடன் அந்த புட் வில்மோர் என்கின்ற அந்த குழுவினருக்கும் பாரத பிரதமர் அவர்கள் வாழ்த்தை தெரிவித்திருக்கிறார்கள். நான் இந்த யோகா மையத்தின் சார்பிலே நான் பேசப்போவது, இந்த காணொலியின் வாயிலாக பேசப்போவது அவருக்கு கேட்குமா என்பது தெரியவில்லை. அதனால் தனிப்பட்ட முறையில் ஒரு கடிதமும் அனுப்ப இருக்கிறேன் சுனிதா வில்லியம்ஸ் அவர்களுக்கு. மோடி அவர்கள் குறிப்பிட்டதை போல அவர்கள் இந்தியா வருகிற பொழுது இந்தியாவுக்கு டெல்லிக்கோ அல்லது குஜராத் மாநிலத்திற்கோ செல்வதோடு மட்டும் நின்று விடாமல் சென்னைக்கும் வருகை புரிய வேண்டும். இந்த யோகா மையத்திற்கும் அவர் வருகை புரிந்து தன்னுடைய பயண அனுபவங்களை அவர் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்பாக அழைக்கின்றேன். பிரார்த்தனை செய்யும் விதமாக அன்பு சகோதரி சர்குணா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அவர் தற்பொழுது சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் பூரண உடல்நலம் பெற வேண்டி உங்கள் அத்துணை பேருடைய கூட்டு பிரார்த்தனையுடன் பிரார்த்தனை செய்ய இருக்கிறார். மேடம் வாங்க மேடம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்,
அவர்களுடைய உடல்நலம், அவர்களுடைய மனநலம், அவர்களுடைய ஆரோக்கியம், அவர்கள் விரைவில் குணமடைந்து நம்ம சென்னைக்கு வரும்போது அவர் வாழ்க.
வாழ்க வளமுடன். நானும் என்னுடைய பங்கிற்கு கடைசியாக ஒரு முறை சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் என்று கடைசியாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.